சீமான் முன்னாடி கொஞ்சம் பேர் இளைஞர்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இனி விஜய் வந்துட்டு அங்கே போக மாட்டாங்க.
ஓ,
விஜய் வந்தால் இந்த பக்கம் போகிறது அப்படின்றத அதில் வந்து நடக்கும். ஏன்னா சீமான் இப்போ ஆஃப் லேட் அவர் பேசுகிறது வந்து கிட்டத்தட்ட பைத்தியம் மாதிரியே அவர் பேசிகிட்டு இருக்காரு. விஜய்க்கு அரசியல் என்ன தெரியும்? இடஒதுக்கீடு பற்றி அவர் நிலைப்பாடு என்ன? பார்ப்பன பாசி அரசியல் குறித்து அவர் நிலைப்பாடு என்ன? கான்ஸ்டியூஷன் இன்னைக்கு
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றார்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றாரு. சாதி மதத்துக்கு வேறு, சாதி மத வேறுபாடை களைய வேண்டும் சொல்றாரு.
தமிழ்நாட்டில் தொடங்குற எல்லாரும் அதாங்க சொல்லி தொடங்கணும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுல்ல. இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறது அப்படின்றதா அதில் வந்து நடக்கும். அதில் saattai duraimurugan சீமான் காலில் விழுகிறதுக்கு அப்படி இருந்தால் அதில் வந்து வாய்ப்பு இருக்குது ஒழிய வேறு எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் ஏதோ இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அவங்கள பூரா ரெய்ட் பண்ணாங்கன்னா என்ன பாடுபடுத்தி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி இன்ன வரையும் வெளியே வர விடாம அவங்க கிடக்காங்க.
ஆமா
சீமான் கட்சிக்கு அப்படி நடந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நம்பலாம். ஆனால் ஒருபோதும் அப்படி நடக்காது. எஸ்டிபிஐ லீடர்ஸ் எல்லாம் இன்னைக்கு வரையும் உள்ளே இருக்காங்க, 2-3 வருஷம் உள்ளே இருக்காங்க.
ஆமா,
சீமான் 2-3 வருஷம் உள்ளே இருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறத நம்புறேன்.
நான் தான் எதிரின்னு அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. மோடி அமித்ஷா என்னை விட மாட்டேன் நான் சொன்னேன்ல, இன்னைக்கு நடந்துருச்சுலங்கிறாருல்ல, அது கொஞ்சம் கூட உண்மை இல்ல.
அதான் இல்லை, அதை பேசி வச்சதுதான் அவர் சொல்கிறான்றது தெரியலையே அதில் உங்களுக்கு. மொத்தத்தில் வந்து இந்த நடக்கிற சண்டையை தமிழர்கள் வேடிக்கை தான் வந்து பார்க்கணுமே ஒழிய மற்றபடி இது ஒன்றுமே கிடையாது. இது பேசி வச்சு செய்கிற டிராமா நாடகம். இதில் நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள், ஒரு ஆளை கூட வந்து இதில் வந்து பெரிய சீரியஸாக கைது பண்ண மாட்டாங்க. சீமான் வளர்ச்சிக்கு பிரச்சனையாக இருக்கிறது சீமானோட ரகசியம் தெரிஞ்ச நபராக வந்து saattai duraimurugan இருக்காரு. அப்போ அவரை போய் நெருக்கடி பண்ணி நீ ஒன்று பேசாமல் இருக்கணும், ரகசியத்தெல்லாம் கொடுத்துரு, ஏதாவது சீமானுக்கு எதிராக பண்ணால் திகார் சிறைக்கு தான் நீ போகணும் அப்படின்னு நேரடியாக மிரட்டிக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. சீமான் ஒரு வேளை விடுதலை புலிகள் பணம் நாம் தமிழருக்கு வந்திருந்தா அது சீமான்ட்டையும் சீமான் உறவினர்கள்ட்ட தானே இருக்கும். இப்போ சீமான் வீட்டில் கூட இருக்காது. சீமான் உறவினர்கள் வீட்டுக்கு போனோம், அவங்க மாமியார் வீட்டுக்கு போனோம், இன்னும் மச்சினை வீட்டுக்கு போனோம், எங்கேனாலும் அப்படி தான் போகணும், அப்படி தான் இருக்க போகுது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பு செய்தி என்னன்னாக்க, நாம் தமிழர் கட்சியின் மீது முதல் முறையாக அரசியல் வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை பொறுத்தளவுல NIA ரெய்டுங்கிறது யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு செய்தியாக வெளியாகிறது. குறிப்பாக saattai duraimurugan உள்ளிட்ட ஒரு 10 நிர்வாகிகள் மீது ரெய்டு விடப்பட்டிருக்கிறது. இதுக்கு சீமான் தரப்பு என்ன சொல்றாருன்னா, அவரே நான் இதை பற்றெல்லாம் கவலைப்பட போறது கிடையாது, அந்த அளவுக்கு ஒருத்தர் நாங்கள் வந்து ஓட்டரசு கட்சிக்கு வந்த பிறகு ஒரு சாஃப்டாக பேச ஆரம்பிக்கிறார். நாங்கள் அதெல்லாம் ஒரு விஷயமா கருதலை, இதை நாங்கள் எதிர்கொள்வோங்கிற மாதிரி பேசுகிறார். இன்றைக்குமே ஹைகோர்ட்டில் அது உடனே வழக்காக வந்திருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து பேசி வச்சு செய்கிற ஒரு விளையாட்டு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது.
சார் என்னைய வச்சா சார் விளையாடுறாங்க.
என்னைய வச்சு இல்லை, என்னைய ஈடியை வச்சு ஒரு விவசாயிட்ட விளையாடலையா பிஜேபிக்காரங்க? அதான் இங்கே வந்து நடக்குது, சரிங்களா? அதாவது என்னை ரெண்டு விஷயம் இதில் வந்து நடந்திருக்கிற வாய்ப்பு அரசியல் ரீதியாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஒன்று வந்து சீமான் கட்சி அப்படின்றது வந்து தமிழகத்தில் வளர்றது அப்படின்றது பிஜேபி அரசியலுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து பெரியாரிய கட்சிகள், இயக்கங்கள், திராவிட அரசியலுக்கு வந்து அது மிகப்பெரிய கேடு. இப்போ சீமான் கட்சியை வளர்த்து வர்றதுக்கு சும்மா பொதுவாக வந்து ஒரு ரெய்டு பண்ணி அதில் வந்து அந்த கட்சியோட மதிப்பை கூட்டுறது, மக்கள் மத்தியில் அது வந்து பிரபலமாக்குறது அப்படின்ற வேலைக்கு வந்து செய்கிறது ஒன்று. ஏன்னா இந்த ரெய்டில் வந்து சீமான் வீட்டுக்கு போகல, இன்னும் சீமான் உறவினர்கள் வீட்டுக்கு போகல.
ஆமாம்,
சீமான் ஒரு வேளை விடுதலை புலிகள் பணம் நாம் தமிழருக்கு வந்திருந்தா அது சீமான்ட்டையும் சீமான் உறவினர்கள்ட்ட தானே இருக்கும். இப்போ சீமான் வீட்டில் கூட இருக்காது. சீமான் உறவினர்கள் வீட்டுக்கு போனோம், அவங்க மாமியார் வீட்டுக்கு போனோம், இன்னும் மச்சினை வீட்டுக்கு போனோம், எங்கேனாலும் அப்படி தான் போகணும், அப்படி தான் இருக்க போகுது. இது யதார்த்தம்.
இல்லை வழக்கமாக தெரியும் அப்படி தான் நடந்திருக்கு.
ஆமாம், இதுவரை அப்படி தான் நடக்குது. ஆனால் அப்படியெல்லாம் போகாமல் சீமானுக்கு முரண்பாடு உள்ள கட்சிக்காரங்கிட்ட போகிறது, saattai duraimurugan போகிறது அப்படின்ற வகையில் இது வந்து நடந்திருக்குது. பல இடத்துல அப்படி நடக்குது. அப்போ பொதுவாக பொலிட்டிக்கல் மைலேஜை சீமானுக்கு கூட்டுறது அப்படின்ற விதத்தில் நடந்திருக்கலாம். இது ஒரு கோணத்தில் வந்து இந்த பிரச்சனையை பார்க்கலாம். இன்னொரு கோணத்தில் பார்த்தா இது வந்து உட்கட்சி முரண்பாடு அப்படின்ற முறையிலும் இது வந்து என்ஐஏ பயன்படுத்தப்பட்டிருக்கலாமா அப்படின்ற சந்தேகம் எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா saattai duraimurugan பொதுவாக வந்து saattai duraimurugan வந்து சீமான் பற்றி முழு ரகசியங்களை தெரிஞ்சவர்.
என்ன சார்
அவர்கிட்ட அவர் சம்மந்தமான வந்து பல ரகசியமான தகவல்கள், வீடியோ எல்லாமே இருக்குது. saattai duraimurugan பல தடவை சீமானோட முரண்படுறாரு, ஓப்பனாக வந்து என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் மற்றவங்கெல்லாம் கட்சியை விட்டு உடனே தூக்குற சீமான் வந்து saattai duraimurugan இதுவரை தூக்கவே முடியல, விளக்க முடியல. ஏன்னா அப்படி விளக்குனா விஜய் வந்து அவர்கிட்ட இருக்கிற ரகசியம் வந்து பொதுமக்கள் மத்தியில் போயிடும். அது ஏற்கனவே ஒரு விஜயலட்சுமிக்கே படாத பாடுபட்டோம் அப்படின்ற சூழ்நிலையில் இது பல சிக்கலாயிருன்னு சொல்லி தான் சீமான் அவரை சகிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சீமானோட தன்மை வந்து இயல்புல அப்படி சகிச்சுக்கிற நபர் கிடையாது, அரசியலை சகிச்சுக்கிற நபர் கிடையாது. யார் ஒருத்தர் அவருக்கு முரண்பட்டால் உடனே தூக்கி எறிஞ்சிருவார். வெற்றி உட்பட பலர் வந்து நம்ம அதில் வந்து பார்த்துருக்குறோம், இமிடியேட்டாக தூக்கி எறிஞ்சிருவார். ஆனால் saattai duraimurugan ஐ வந்து உச்சபட்சமாக சீமான் என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு சொன்ன பிறகு கூடயும் ஒன்றுமே பண்ணாத காரணம் சீமான் அவர்கிட்ட வசமாக மாட்டியிருக்காருன்றது பொதுவாக பரவலாக வந்து சொல்லப்படும் செய்தி. அதை யாரும் ஒன்றும் மறுக்கலை.
இப்போ இப்படி வசமாக மாட்டியிருக்க சூழ்நிலையில் இப்போ தேர்தலை வந்து தீவிரமாக திமுகவுக்கு எதிராக பேசுறது அப்படின்ற விஷயம் இருந்துச்சுன்னா இந்த ரகசியங்களை அவர் திமுகவுக்கு கொடுக்கலாம், எதிர்கட்சி கொடுக்கலாம், ஊடகங்கள் கொடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். அதனால் இதை எடுக்கணும் அப்படின்னா ரெண்டாவது sattai duraimurugan மிரட்டணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து பிஜேபியிடம் சொல்லியே வந்து sattai duraimurugan வீட்டில் இருக்க ரெய்டு பண்ணி அங்கே இருக்கிற டாக்குமெண்ட்ஸு, சிடி, லேப்டாப்பில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது.
என்ன சொல்றீங்க?
ரெண்டாவது
பிஜேபி சீமான் சொல்லி என்ஐஏவா?
என்ஐஏ நடந்திருக்கான வாய்ப்பு இருக்குது.
என்ன சார்
அவங்க என்ன ரெண்டு ஒன்று தானே, ரெண்டு கட்சியும் ஒன்று தான், அதில் ஒன்றும் எதிர்க்க அவங்க எதிர் எதிர் ஒன்றும் கிடையாது.
இல்ல, என்டிகேவே என்ஐஏ ஒண்ணுங்கிறீங்களா?
ஆமாம், ஒன்று தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இது எல்லாரும் அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்சுங்க, ரெண்டு பேருக்கும் கொள்கை ஒன்று தான். சீமான் வந்து இன்னைக்கு இந்தியாவோட எதிரி யார் சொல்லுங்க? பாசிச பாஜக தான் இந்தியாவோட ஒட்டுமொத்த எதிரி. ஆனால் சீமான் அவங்கள தீவிரமாக என்னைக்கால எதிர்த்திருக்காரா? ஆனால் திராவிட இயக்கம் தான் அவர் எதிரி. சீமான் தம்பியெல்லாம் நீங்கள் ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் எல்லாத்துலேயும் பாருங்கள், பெரியாரை தான் எதிரியாக சித்தரித்து வந்து போடுவாங்க, தெலுங்குல தான் பேசுவாங்க. பெரியார் இந்த நாட்டில் இப்போ இருக்காரா? அவர் தான் இந்த நாட்டுக்கு எதிரி, அவர்னால இந்த மக்களுக்கு கேடா? தமிழக மக்களுக்கு பெரியார்னால ஏதாலும் கேடா? இங்கே இருக்க தெலுங்கு பேசுகிற மக்களால் தமிழக மக்களுக்கு ஏதாலும் கேடா? அவங்களால தான் எய்ம்ஸ் வரலையா? அவங்களால தான் பெட்ரோல் விலை, டீசல் விலை வந்து கூடுதா? விவசாயிகள் அவங்களாலும் பாதிக்கப்படுறாங்களா? அப்போ பிரச்சனை யாரு? இந்த நாட்டில் மதவெறியை தூண்டுறது யார்? கலவரத்தை தூண்டுறது யாரு? எல்லாமே பிஜேபிக்காரன் வந்து பண்ணுறான். ஆனால் பிஜேபி எதுக்காம நாங்கள் வந்து திராவிடத்தை எதுக்குறோம், பெரியாரை எதுக்குறோம், தெலுங்கரை எதுக்குறோம்னு பேசுறது பச்சை அயோக்கியத்தனமான அரசியல். அது பிஜேபிக்கு சாதகமான அரசியல். அவங்க பேசுறது மதவெறி, இவங்க தூய இனவெறி. ஹிட்லர் பேசுறது, பிஜேபி பேசுறது, சீமான் பேசுறது மூணு ஒன்று தான். அப்போ இப்படி தமிழகத்தில் பிஜேபி வந்து நேரடியாக வந்து பார்ப்பனிய அரசியலை முன் வச்சு வந்தால் பெரியார் இங்கே உருவாக்கி இருக்க ஒரு பண்பட்ட மனநிலையில் அது சக்ஸஸ் ஆகலை. ஆர்எஸ்எஸ் வந்து அது வந்து 100 வருஷமாக, கிட்டத்தட்ட 100 வருஷமாக தமிழ்நாட்டில் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த அரசியல் சக்ஸஸ் ஆகலை. இப்போ ஒரு குறுகிய காலத்தில் வேற வழியை பார்க்குறாங்க. வழிகிற போது உள்ளிருந்து இவங்களை தாக்கி வீழ்த்துறது எப்படி? பார்ப்பனிய வரலாற்றில் அப்படி தான் செஞ்சிருக்கு. புத்த மதத்துக்குள்ளே போய் புத்த மதத்தை வீழ்த்திருக்கு, சமண மதத்துக்குள்ளே போய் சமண மதத்தில் வீழ்த்திருக்கு. இப்போ தமிழ் அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான மொழி சார்ந்த ஒரு அரசியலும் திராவிட இயக்கம் முன் வச்சது. இப்போ மொழி சார்ந்த அரசியல் வழியாக போய் அவங்களை காலி பண்ணுறதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லி சீமான் போன்ற நபர்களை பேக்கப் பண்ணி அதுலேருந்து வந்து செய்கிறாங்க. ஒன்று தமிழ் தேசிய வழியாகவே திராவிடத்தை எதிரியாக்குறது. ஆக்சுவலாக திராவிடன்றது தமிழ் தேசியம் தான். நேரடி தமிழர்களுக்கான அரசியலை தான் பெரியார் பேசினார்.
ம்
இது தமிழ்நாடு கேட்டவர் பெரியார்.
ஆமா.
தமிழ்நாடு நீங்களான இந்திய படத்தை எரிச்சவர் பெரியார். சீமானுக்கு அந்த தைரியம்லாம் கிடையாது. அப்படி இருக்கிற தமிழ் தேசியத்தை முன்னிறுத்திய பெரியாரை எதிரியை கட்டம் வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை திரட்டிட்டு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இது யாருக்கு ஃபேவரான அரசியல் அப்படின்னா பிஜேபிக்கு ஃபேவரான அரசியல். இப்போ பிஜேபி நல்லக்கான ஒரு அரசியல் இங்கே சீமான் செய்கிற போது பிஜேபி அதுக்கு எதிராக எதுக்கு வேலை செய்ய போது எலெக்ஷன் நேரத்தில் எனக்கு தெரியல.
இப்போ சீமானை வளர்த்து விடுவது என்பது பிஜேபி மறைமுகமாக வளர்றது, அந்த சிந்தனை வளர்றது. ரெண்டு சிந்தனை கிட்டத்தட்ட ஒன்று தான். நீங்கள் இணையதளங்களில் பல்வேறு விஷயங்களில் பாருங்கள், சீமான் கட்சியினரும் பிஜேபிக்காரரும் ஒன்றா சேர்ந்து வந்து திராவிடத்தை எதிர்ப்பாங்க. நீங்கள் கம்யூனிஸ்டுகள் திராவிடத்தை எதிர்க்க விமர்சிக்கிறவங்க இருக்கிறாங்க, மற்ற கட்சியில் தலித் அரசியல் பேசுகிறவங்க விமர்சிக்க இருக்காங்க.
ஆமா.
ஆனால் இவங்க யாரும் வந்து பிஜேபியோட சேர மாட்டாங்க. ஆனால் சீமான் கட்சிக்காரங்க மட்டும் சேருவாங்க. ஏன்னா சீமான் உருவாக்கின சித்தாந்தம்ன்றது அப்படிதான் வந்து இருக்குது. இனவரி சித்தாந்தம் அப்படின்றது வெறுப்பு சித்தாந்தம். அவங்க மத வெறுப்பு, இவங்க வந்து இன வெறுப்பு, மொழி வெறுப்பு அப்படின்ற முறையில் வெறுப்பு அரசியல் தான் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. இப்போ அப்படிப்பட்டவரை வந்து இவங்க எதுக்கு வந்து கெடுக்கணும்? அப்போனா பிஜேபி தான் வளர்ச்சியை தானே கெடுத்துக்கிறோமா அப்படின்ற கேள்வி இருக்குது. அதனால சீமானை வளர்த்து விடுறது ஒன்று. ரெண்டாவது, சீமானுக்கு இடையூறாக இருக்கிறவங்கள வந்து நெருக்கடி பண்ணி சீமானை தொந்தரவு இல்லாமல் பண்ணுறது அப்படின்றத இதில் நடந்திருக்க மாதிரி எனக்கு வந்து தெரியுது. ஏன்னா என்ஐஏ இந்தியா முழுவதும் அமித்ஷா, மோடி, ஆர்எஸ் சொல்லி ரெய்டு போகிறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து பல 100 கோடி 1000 கோடி பணத்தை எடுக்கிறாங்க. எடுத்து நேராக பிஜேபி கொண்டு போய் தான் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு தான் ஒரு நூற்றுக்கணக்கான எம்எல்ஏ பிஜேபி விலைக்கு வாங்குறாங்க. இப்போ ஒரு முதலமைச்சரே பீகாரில் வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. இன்னொரு முதலமைச்சரை இப்போ வந்து கைது பண்ணுறாங்க. அங்கே வந்து எப்படியாலும் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இப்படி பணத்தை அள்ளிட்டு போகிறாங்க. இன்னொன்று இதை வச்சு மிரட்டுறாங்க. செந்தில் பாலாஜி என்ன செய்கிறாங்க? செந்தில் பாலாஜியை மிரட்டி நீங்கள் வந்து திமுகவுக்கு கொங்கு பெல்ட்டை வேலை செய்யக்கூடாது, பிஜேபிக்கு வந்துரு இப்படின்னு மிரட்டுறாங்க. அவர் முடியாதுன்னு சொன்னா உள்ள கிடக்காரு. இவர் ஒத்துக்கிட்டாருன்னா இப்போ போயிருப்பார். இதான் மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. ஒவ்வொரு இடத்துல நடக்கிறத வந்து இதான். நிதிஷ்குமார் கடைசியாக மிரட்டிருக்காங்க. அப்போ இப்போ சீமான் வளர்ச்சிக்கு பிரச்சனையாக இருக்கிறது சீமானோட ரகசியம் தெரிஞ்ச நபராக வந்து saattai duraimurugan இருக்காரு. அப்போ அவரை போய் நெருக்கடி பண்ணி நீ ஒன்று பேசாமல் இருக்கணும், ரகசியத்தெல்லாம் கொடுத்துரு, ஏதாவது சீமானுக்கு எதிராக பண்ணால் திகார் சிறைக்கு தான் நீ போகணும் அப்படின்னு நேரடியாக மிரட்டிருக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ரெண்டாவது இப்போ சம்மன் கொடுக்குறாங்க, நேராக கூப்பிடுவாங்க, தம்பி நீ ஒழுங்காக அப்படி இருந்துக்க, இல்லைன்னா நீ வந்து திகாரில் தான் கழுதிங்கணும், நீ வெளியவே வர முடியாது அப்படின்றத அவங்க செய்ய முடியும் அப்படின்றதான். அப்போ மொத்தத்தில் வந்து இந்த நடக்கிற சண்டையை தமிழர்கள் வேடிக்கை தான் வந்து பார்க்கணுமே ஒழிய மற்றபடி இது ஒன்றுமே கிடையாது. இது பேசி வச்சு செய்கிற டிராமா நாடகம். இதில் நீ கடைசி வரையும் பாருங்க, ஒரு ஆளை கூட வந்து இதில் வந்து பெரிய சீரியஸாக கைது பண்ண மாட்டாங்க. ஒன்று
இன்னைக்கு கோர்ட்டுக்கு டைம் வந்துருச்சு சார், உடனே வந்துருச்சா சார்?
கோர்ட்டுக்கு
வந்துருச்சுல, உடனே வழக்கு விசாரணைக்கு வந்துருச்சுல.
அதான் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வந்துருச்சு. இது எதுவுமே ஒன்றும் நடக்காது, எல்லாமே பேசி வச்சு இது ஒரு வாரம் இது பரபரப்பாக அப்படி வந்து போகிறது அப்படின்றதா நடக்கும் ஒழிய மற்றபடி இதில் ஒன்றுமே நடக்காது. எந்த பணமும் கைப்பற்றினாலும் சொல்ல மாட்டாங்க. பெரிய எந்த சிக்கலாகவும் ஒன்றும் இருக்காது. இந்த டயத்தில் சீமான எலெக்ஷன் நேரத்தில் இவங்க முரண்பட மாட்டாங்க அப்படின்றதான்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் டைம்ல தேர்தல் நேரத்துல என்னை பழி வாங்குவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு கொடுத்த பேட்டியில கொஞ்சம் கூட அடிக்காம என்னை வந்து பாருங்க, நான் தான் எதிரின்னு அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
அதான்
மோடி அமித்ஷா என்னை விட மாட்டேன் நான் சொன்னேன்ல, இன்னைக்கு நடந்துருச்சுலங்கிறாருல்ல, அது கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
அதான் இல்லை, அதை பேசி வச்சது தான் அவர் சொல்கிறாருன்றது தெரியலையே. அதில் உங்களுக்கு பேசி வச்சதை அப்படியே சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன் அதான் நான் கேட்குறேன். சீமானோட சொந்தக்காரங்க வீட்டில் தானே அந்த பணம் இருக்கும்.
அங்கே போகாமல் வேற வேற இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? சீமான் வீட்டில் இருந்தா சீமான் வீட்டிலனாலும் பாருங்க, இல்லை சீமானோட பண்ணை வீடு அங்கங்கே இருந்தால் அங்கே போய் பார்க்கலாம். அப்படி இல்லாமல் இப்படி போக வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, சீமானுக்கு எந்த பதட்டமும் அதில் கிடையாது. இப்போ சொல்லிட்டு பேசாமல் அப்படி வந்து இருக்காரு.
ம்.
அதான் நான் இப்போ இன்னைக்கு சொல்கிறாருல, நீங்கள் நடக்கிற விஷயங்கள்லாம் பாருங்கள். இந்த NIA raid வந்து SDPI காரங்களே அதே போல் வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அவங்கள பூரா ரெய்ட் பண்ணாங்கன்னா என்ன பாடுபடுத்தி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி இன்ன வரையும் வெளியே வர விடாம அவங்க கிடக்காங்க.
ஆமா
சீமான் கட்சிக்கு அப்படி நடந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நம்பலாம். ஆனால் ஒருபோதும் அப்படி நடக்காது. SDPI leaders எல்லாம் இன்னைக்கு வரையும் உள்ளே இருக்காங்க, 2-3 வருஷம் உள்ளே இருக்காங்க.
ஆமா,
சீமான் 2-3 வருஷம் உள்ளே இருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறத நம்புறேன்.
அப்படிங்களா?
திகார் சிறைக்கு போய் உண்மையிலே சீமானை கைது பண்ணி அவர் திகார் சிறையில் ஒரு 2 வருஷம் இருக்கிறாருன்னு வைங்க, அப்போ உண்மையிலே பிஜேபிக்கு வந்து அவர் எதிரி அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். இப்போ திகார் சிறைக்கு சாட்டை மட்டும் போவாரா என்ன?
சாட்டை ஒத்துக்கிட்டாருன்னா போக மாட்டார், ஒத்துக்கலைன்னா போவார். சாட்டை வந்து டீலுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா போக மாட்டார், ஒத்துக்கிற மறுக்கிறாரு அப்படின்னா அவர் போவார் கண்டிப்பாக.
சாட்டை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு திகார் சிறைக்கு.
சாட்டையும் போகிறது திகார் சிறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டீலுக்கு ஒத்துக்கிறலைன்னா போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட தைரியமான ஆள்கள் கிடையாது. சும்மா டம்மி பீஸ்ன்றது நம்மளுக்கு தெரியும் இவங்கெல்லாம். அதனால் வந்து இவங்க உள்ளுக்குள்ளே ஏதாலும் ஒரு பேசி ஏதாலும் ஒன்று முடிச்சுக்கிறது அப்படின்றதுதான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர்களெல்லாம் செய்கிறது saattai duraimurugan, அதே போல் இந்த சவுக்கு சங்கர், இந்த வகையெல்லாம் செய்கிறது வந்து ஒரு பவர் புரோக்கேஜ் வேலை. அது வந்து காசு வாங்கிட்டு இந்த பக்கம் பேசுறது, காசு வாங்கிட்டு அந்த பக்கம் பேசுறது, ஒரு பிரச்சனை ஸ்கூல் காலேஜ் பிரச்சனை அவன்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறது, ஒரு கட்சிக்கு காசு வாங்கிட்டு பேசுறது, உளவுத்துறையிலேருந்து ஒரு தகவல் கொடுத்தா அதை இன்னொரு அதிகாரிக்கு எதிராக பேசுறது, இது வந்து பணம் வாங்கிட்டு எங்கிட்டு வேணாலும் பேசுறது அப்படின்ற தன்மை உள்ள நபர் தான் சவுக்கு சங்கர், saattai duraimurugan போன்ற நபர்கள். அதனால் அவங்க எதிர்த்து நிற்கிறது அப்படின்றது ஒருபோதும் அதில் வந்து இருக்காது. அவங்க வந்து ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறது அப்படின்றதா அதில் வந்து நடக்கும். அதில் saattai duraimurugan சீமான் காலில் விழுகிறதுக்கு அப்படிங்கிறதா அதில் வந்து வாய்ப்பு இருக்குது ஒழிய வேறு எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் ஏதோ இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இதுக்கு எதிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி அறிவிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் சொல்லி அறிவிச்சிருக்காரு. அது பேசும்பொருளாய் சீமான் அதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, அந்த கட்சி பேர்ல வந்து திராவிடம் இல்லை, அதுக்காகவே தம்பியை வாழ்த்துறேங்கிறாரு. இப்ப இதை வந்து எப்படி பார்த்துக்கிறது இந்த அறிவிப்பா?
அதாங்க முதல்ல விஜய் கட்சி கொள்கை என்னன்னு சொல்லல. கொள்கையை சொல்லாமல் ஒரு கட்சியை சொல்லிட்டு கொள்கை அப்புறம் சொல்கிறேன்னா இதை விட ஒரு காமெடி எங்கால் இருக்கு. விஜய்க்கு அரசியல் என்ன தெரியும்? இடஒதுக்கீடு பற்றி அவர் நிலைப்பாடு என்ன? பார்ப்பன பாசி அரசியல் குறித்து அவர் நிலைப்பாடு என்ன? கான்ஸ்டியூஷன் அன்னைக்கு ஒரு
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றார்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றாரு. சாதி மதத்துக்கு வேறு, சாதி மத வேறுபாடை களைய வேண்டும்னு சொல்றாரு.
தமிழ்நாட்டில் தொடங்குற எல்லாரும் அதாங்க சொல்லி தொடங்கணும்.
ம்
இல்லைன்னா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுல்ல.
ம்
சீமான் அப்படிதான் தொடங்கினார். இப்போ எங்கே போய் நிற்கிறாரு?
ம்
இப்போ விஜய் வந்து கள்ளப்பணம் கருப்பு பணம் அத்தனையும் இருக்குது. இன்னைக்கு வந்து பிஜேபி மாறினா அவர் கேட்டு தான் ஆகணும். என்ன செய்ய முடியும்?
ம்
அப்போ திராவிட இயக்கத்தை ஒழிக்கிறதுக்கு பல வகையில் முயற்சி பண்ணுறாங்க. அது சீமானை வளர்த்து வர்றாங்க. இப்போ விஜய் வந்து வளர்க்குறாங்க. இதெல்லாம் கடைசியில் பிஜேபியோட சேர்ந்து வந்து தமிழ்நாட்டில் இவங்க ஆட்சியை ஒழிக்கிறது, திராவிட இயக்க ஆட்சியை ஒழிக்கிறது அப்படின்றதுக்கான வேலை தான் அதில் துல்லியமாக நடக்குது. இது புரிஞ்சுக்கிற முடியாது கிடையாது. மற்றபடி வந்து ரஜினி கொஞ்சம் விவரமான ஆள், தப்பிச்சு ஓடிட்டாரு. விஜய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்றதான். சரி வரட்டும், வந்த பிறகு நம்ம வந்து விஜய்க்கான பதிலை நம்ம வந்த பிறகு வந்து சொல்லுவோம்.
இப்ப இன்னொரு பேச்சு அடிபடுது, விஜய் வருவதால் சீமானுக்கு அது பெரும் பாதிப்புங்கிறாரு. ஆனா சீமான் இப்பயே வந்து அவரை சமாதானப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு.
எங்க இதுக்கு எல்லாமே மாஸ்டர் வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ். சீமானுக்கு மாஸ்டர் அவங்க, விஜய்க்கு மாஸ்டர் அவங்க. இப்போ மாஸ்டர் சொல்றதுக்கு ஏற்றப்ப அவங்க ஆட முடியும், இவங்க சொந்த முறையில் ஆட முடியாது. சரிங்களா? ஆடினா அவங்க திகாருக்கு தான் போகணும், அது எதுக்குறதுக்கு ஆள்கள் இவங்க கிடையாது. அப்போ மாஸ்டர் வந்து இதை வரவேற்க சொன்னால் பாதிப்பு இருக்கோ இல்லையோ, நாளைக்கு என்ன இவங்க நினைக்கலாம்னா அடுத்த சட்டமன்ற தேர்தலில் சீமான், விஜய், பிஜேபி எல்லாம் சேர்ந்து வந்து நிற்கலாம். ஏடிஎம்கேன்ற கட்சியை வந்து அடுத்து வந்து பாதியை ஒழிச்சு இந்த பக்கம் கூட்டு வந்துடுவாங்க. 2024 ஜெயிச்சா ஏடிஎம்கே கட்சியை கரைச்சி இந்த பக்கம் கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து பிஜேபியா திமுகவா அப்படின்ற நிலைக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு இவங்க எல்லாத்தையும் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்றதான் அந்த அரசியல் கணக்கு தான் தமிழ்நாட்டை பொறுத்து. அவங்க தமிழ்நாடு தான் அவங்களுக்கு பிரதான குறி. ஏன்னா அரசியல் ரீதியாக பார்ப்பன பாசிச அரசியலை துல்லியமாக எதுக்கிற இடம் வந்து தமிழ்நாடு தான். இங்கேருந்து அந்த கருத்துக்கள் வந்து போகுதுன்றதுனால விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்ஐஏன்ற நிறுவனம் அது முழுக்க முழுக்க இந்திய அரசியல் சட்டத்தின் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. ஏங்க நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வாரீங்க, இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்க பல கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குது, அதை கேட்காம நீ பாட்டுக்கு வந்து எல்லா இடத்துலையும் நீ ரைடு பண்ணுற போகிறதுனா இது எதுக்கு? ஒரு மாநில அரசு, ஒரு முனிசிபாலிட்டி அவர் கூட பவர் இல்லையே, என்ன அநியாயம் பாருங்க. இப்போ என்ஐஏ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டு வராங்களா? அடுத்து இந்த லோக்கல் போலீஸ்ன்றதே இருக்காது எல்லாம். இப்போ ஐபிசியில் வந்து டெரரிஸ்ட் ஆக்ட்ன்றதை கொண்டு வந்துட்டாங்க. அந்த கேஸ் டைரெக்டாக என்ஐஏ போட்டு நாங்கள் இங்கே ஒன்று பேசினாலே டெரரிஸ்ட் ஆக்டில் பிடிச்சி என்ஐஏ உள்ள போட்டுருவான். இப்போ இங்கே மதுரை கமிஷனர் இங்கே இருக்கிற போது இங்கே வந்து ஒரு கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ள ஒரு என்ஐஏ ஆஃபீஸ் இருக்குன்னு வைங்க. என்ஐஏ எல்லாரையும் பிடிச்சிட்டு இருந்தாருன்னா கமிஷனருக்கு என்ன வேலை, இங்கே இருக்க போலீஸ்க்கு என்ன வேலை? ஒன்றும் கிடையாது. இதான் நாடு முழுவதும் நடக்க போகுது. அப்போ மொத்தத்தில் வந்து இது இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி என்ஐஏ என்ற நிறுவனம் மிக கொடூரமான ஒன்றிய அரசின் பாசிச நிறுவனமாக இருக்குது. அதோட பவர்ன்றது எல்லைன்றது முழுக்க முழுக்க இடியும் என்ஐஏ ரெண்டை வச்சு தான் இப்போ ஆட்சி வந்து நடக்குது. பவர் எல்லை மீறினதாக இருக்குது. அதை வந்து எதுக்கிறது இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு நேர் எதிரானது, அரசியல் சட்ட விரோதமான எதுக்குறது தான் எல்லாரோட தேவையாக இருக்குது. இல்லைன்னா மாநிலம்னு ஒன்று இருக்கிறது வந்து பொருள் இல்லை. மொழிவாரி மாநிலம் அழைச்சதோட பயன் ரொம்ப மறைமுகமாக எல்லாம் வரின்றது இப்போ நேரடியாக அவங்ககிட்ட போயிடுச்சு. தமிழ்நாடு அரசோ எந்த மாநில அரசோ அவங்ககிட்ட தான் வாங்கணும். இப்போ போலீஸ் பவர் அவங்ககிட்ட போயிடுச்சு. கான்ஸ்டியூஷனில் போலீஸ் பவர் ஸ்டேட்டில் இருக்குது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லீகலாக வந்து எடுத்துக்கிறாங்க. இதுக்கு எதிராக வந்து சத்தீஸ்கர் கவர்மெண்ட் தான் கேஸ் போட்டிருக்காங்க, கேஸ் பெண்டிங் இருக்குது. அதனால் மொத்தத்தில் என்ஐஏ என்ற நிறுவனம், இடி என்ற நிறுவனங்கள் வந்து ஒரு மாநிலத்தில் எல்லை மீறி வர்றதுன்ற ரொம்ப ஆபத்தான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை நம்ம வந்து பேசணும். மற்றபடி இங்கே saattai duraimurugan, Seeman, BJP, NIA இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் அது ஒரு நாடகம், அது ஒரு காமெடி காட்சி மாதிரி. அது நம்ம பெருசாக வந்து தமிழக மக்கள் பொருட்படுத்த தேவையில்லை.
இல்ல சார், இப்போ இந்த ஜிக்ஜாக்கா நடக்கக்கூடிய அரசியல்ல விஜயோட வருகை யாருக்காவது ஒரு பாதிப்பு ஏற்படும் இல்ல, அது யாருக்கு பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது திமுக அது வந்து திராவிட இயக்க அரசியல் பின்புலத்தில் ஐடியாலஜிக்கலாக மேக்சிமம் இருக்கிறதுனால அதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. இப்போ ஏடிஎம்கேன்ற கட்சி அடுத்து பிஜேபி கரைச்சுன்னா அதுலேருந்து கொஞ்சம் பேர் பிஜேபி, இதுலேருந்து விஜய் கட்சிக்கு இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதில் இருக்குது. ஏன்னா தேமுதிக கூட அப்படி போய் வந்து சேர்ந்தாங்க. அடுத்து இன்னைக்கு சினிமா பாப்புலாரிட்டி மூலம் வந்த சீமான் முன்னாடி கொஞ்சம் பேர் இளைஞர்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இனி விஜய் வந்துட்டு அங்கே போக மாட்டாங்க.
ஓ
விஜய் வந்தால் இந்த பக்கம் போகிறது அப்படின்றத அதில் வந்து நடக்கும். ஏன்னா சீமான் இப்போ ஆஃப் லேட் அவர் பேசுகிறது வந்து கிட்டத்தட்ட பைத்தியம் மாதிரியே அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதில் வந்து என்னென்னமோ அப்படி கத்துறாரு, இது பண்ணுறாரு, அப்படி வந்து இருக்குது. இது வந்து நீடிக்குமான்றது தெரியலை. அப்படின்னா இன்னொரு சாய்ஸ் அப்படின்னு ஆளும் வர்க்கம் வந்து கொண்டு வர்றதா விஜய். இப்போ வந்து அதிமுக மேலே அதிருப்தி, திமுக மேலே அதிருப்தி, அடுத்து வந்து சீமானும் ஒன்று, அடுத்து வந்து தேரலை அப்படின்னா ஆளும் வர்க்கங்கள் வந்து மூன்றாவது ஒரு நாலாவது ஒரு ஆளை வந்து நிறுத்தும். சீமான் ஆளும் வர்க்கமாக அது பெரிய அளவில் வரமாட்டார் அவங்களுக்கே தெரியும். இப்போ விஜய் போன்ற நபர்களை வந்து முதலாளிகள் நிறுத்துறது அப்படின்றது அடுத்த கட்டமாக இந்த எலக்ட்ரோலல் அந்த தேர்தல் முறையில் ஒரு மக்களுக்கு டோட்டலாக அவநம்பிக்கை வரக்கூடாது அப்படின்னு கமலை கொண்டு வந்தாங்க, ஒன்றும் ஆகலை.
ம்
அடுத்து விஜயை வந்து நிறுத்துறாங்க. ஆனால் அப்படி வந்தால் வந்து பாதிப்புன்றது வந்து நிச்சயமாக சீமான் போன்ற இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கு தான் அதில் வந்து பாதிப்பே இல்லை. ஏற்கனவே வலுவாக இருக்கிறவங்களுக்கு காங்கிரஸுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ திமுகவுக்கோ இதில் பெருசாக பாதிப்பு வரப்போகிறதில்ல. இந்த பக்கம் சீமான், ஏடிஎம்கே இப்படி இருக்க நபர்களுக்கு தான், பாமக இப்படி இருக்கவங்களுக்கு தான் அதில் வாய்ப்பு வர அதிகம். அதனாலே இன்னைக்கு வந்து ரெண்டு செய்தி இப்படி மாறி மாறி வருதுன்னு ஒரு சந்தேகமும் வந்து அதில் வந்து இருக்குது.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.